Happy morning, glory to Montfort. இன்றைக்கி நம்ம தமிழில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எழுத்துக்களின் பிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எழுத்துக்கள்னால் என்னென்ன உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் இல்லையா? இப்போ உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று, தனி எழுத்து இல்லையா? மெய்யெழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு இல்லையா? அப்போ இந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆக மொத்தம் முப்பதையும் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போமா? அ ஆ அப்படின்னு அந்த இரண்டு எழுத்துக்களும் வாயை திறந்து ஒலிப்பதால் பிறக்கின்றது. சொல்லி பாருங்க. அ ஆ இரண்டு எழுத்துக்களும் வாயை திறந்து ஒலிப்பதனால் பிறக்கின்றது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இ ஈ எ ஏ ஐ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் நம்ம வாயை திறப்பதோடு மேல்வாய் பல் என்ன செய்யுதுன்னா நாவினுடைய விளிம்பை தொடுகின்றது. நீங்கள் சொல்லி பாருங்க. இ ஈ எ ஏ ஐ. அப்புறம் அடுத்த உ ஊ ஒ ஓ ஔ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் உதடுகளை குவித்து ஒலிப்பதால் பிறக்கின்றது இல்லையா? உ ஊ ஒ ஓ ஔ அதெல்லாம் இதழ் குவி குவிந்து பிறக்கின்றது. அப்போ இதழ் குவியா உ- உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ ஆ இ ஈ எ ஏ ஐ இதெல்லாம் இதழ் குவியாமல் அந்த எழுத்துக்கள் பிறக்கின்றது. நீங்கள் திரும்பி திரும்பி அந்த எழுத்துக்களை வந்து சொல்லி பார்த்து உச்சரித்து பார்த்தீங்கன்னா தான் எப்படி பிறக்கின்றது அப்படின்றத நம்ம சொன்னோம்னா தமிழில் வந்து பிழை இல்லாமல் நம்ம எழுத்துக்களை வாசித்து நம்ம வந்து என்ன செய்யலாம், படிக்கிறப்போ நமக்கு வந்து எளிமையாக இருக்கும். சரியா? சரி, இப்போ மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. அந்த எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்குது அப்படின்னா இக்கு இங் இந்த ரெண்டு எழுத்துக்களும் நாவினுடைய முதற் பகுதி சொல்லுவார். இக் இங் அப்படின்ற நாவினுடைய முதற் பகுதி இருக்கு இல்லையா, அது அன்னத்தின் அடிப்பகுதியை தொடுகின்றது. அன்னம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? அன்னம்னா நாக்கு இல்லையா? அன்னத்தினுடைய அடிப்பகுதியை தொடுகின்றது. அது மாதிரி இச் இஞ்சு இது இரண்டு எழுத்துக்களும் இடைநா நடு அன்னத்தை தொடுவதால் பிறக்கின்றது. இப்படி நம்ம ஒரு ஒரு எழுத்துக்களையும் நம்ம சொல்லி பார்க்குறப்போ நம்ம அந்த எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். It in இது நாவினது நுனி அன்னத்தின் நுனியை தொடுவதால் பிறக்கின்றது. இத் இன் மேல் பல்லினது அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கின்றது. அடுத்த இப் இம் மேலுதடும் கீழுதடும் பொருந்துவதால் இவ்வெழுத்துக்கள் பிறக்கின்றது. ஏ இது சொல்லி பாருங்களேன். ஏ இது நாக்கினுடைய அடிப்பகுதி மேல்வாய் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றது.
சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இர், இழ் இவை மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதால் பிறக்கின்றது. இல் இது மேல்வாய் என்ன செய்யுதுன்னா பல்லினுடைய அடியை நாவினது ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கின்றது. இல் அப்படின்னு சொல்கிறப்போ அது பிறக்கின்றது. அது அடுத்தது இல் அப்படின்னு சொல்கிறப்போ மே
நாவினது ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கின்றது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இவ் இது மேல்வாய் பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கின்றது. நீ சொல்லி பார்க்கணும். இவ் எழுதுவோம் இல்லையா, அந்த எழுத்து மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா இர் இன் இவை மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றது. இர் இன் நீ சொல்லி பார்த்தீங்கனாலே தெரியும், மேல்வாய் இருக்கு இல்லையா, அது நாக்கினுடைய நுனி மிகவும் பொருந்துவதால் அந்த இர் இன் பிறக்கின்றது. சரியா? சரி, இப்போ மெய்யெழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு நம்ம பார்த்தோம். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. சார்பெழுத்துக்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பதையும் முதல் எழுத்துக்கள் என்பர். அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இப்போ எடுத்துக்காட்டு க இல், அந்த எழுத்துக்கள் அதோட முதல் எழுத்து காவோட இல் சேர்ந்து வருவதனால அதை சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. சரியா? சரி, இப்போ ஆயுத எழுத்து எவ்வாறு பிறக்குது அப்படின்னா ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கின்றது. நம்ம ஃபுல்லாகவே அக் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம வாய் முழுவதும் திறந்து ஒலிக்கும் முயற்சியால் அந்த அக் என்ற எழுத்து பிறக்கின்றது. அக்கேனா. சரியா? இப்போ
எழுத்துகளின் உச்சரிப்பை எழுதி பழகுக. Okay, thank you students.